ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இனிவரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலாவை போய் ஆசிரமத்திலேருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து விஜய்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. பார்த்தா கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னை விட்டுட்டு எப்படி விஜய் இருந்தீங்க, நான் உங்கள் நினைவாலே இத்தனை நாள் இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. ஏம்மா விடுமா விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் விடமாட்டேன், எனக்கு என் விஜய் தான், என் விஜய் தான், என் விஜய் என்கிட்ட பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இவர் ரொம்ப வருஷம் பிரிஞ்ச வெண்ணிலா அப்படிங்கிறதுனால, தன்னோட காதலி அப்படிங்கிறனால ஒரு செகண்டு காவேரியை பார்க்காம இங்கிட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு கையை எடு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கே போன எப்படி போன அப்படி இப்படின்னு க பழசுகளை கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா அவரால் ஒன்றும் தாங்க முடியல, சொல்லவும் முடியல. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறாங்க, எங்கே காவேரின்னு காணாமல் போயிடுறாங்க. அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு தேடி அலைகிறாரு. கடைசியாக ஒரு கோயிலில் இருக்காங்க, பார்த்துடுறாங்க. ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஏன்டி இப்படி வந்த என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட வெண்ணிலாவோட நீங்கள் வாழுங்க, என்ன விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அரைஞ்சனா என்னன்னு இருக்கணும், என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்ன அப்படியே இவ்வனா உன்னை விட்டுட்டு அப்படியே நான் போகிறதுக்கு, உன்னை என்ன நான் சும்மா நான் கல்யாணம் பண்ணி நினச்சியா, கல்யாணம் பண்ணது வேணா சும்மா காய்ச்சுன்னு நினச்சிக்கோ, ஆனால் இப்போ நான் வாழ்ந்தது உன் கூட, நேற்று நான் முழுசாக உன் கூட வாழ்ந்துட்டேன், இனிமேல் எப்படி ஏன் நேற்று வாழாமல் இருந்தாலுமே நான் அவளை ஏற்றுக்க மாட்டேன், உனக்கு தெரியாதா? அப்படியே உடலால் இணைஞ்சாதான் வாழ்க்கைன்னு இல்லை, உள்ளத்தால் இணைஞ்சிருக்கோம். நம்ம நல்லா கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியை ஊர் உலகத்துக்கும் வாழ்ந்துட்டோம் காவேரி. அப்படி இருக்கையில நீ எப்படி இப்படிலாம் பண்ணுற, என்னால் தாங்க முடியல தெரியுமா, என்னை விட்டு வரலாமா அப்படி இப்படின்னு கத்துறாரு தாம் தூம்னு. அப்படியே காவேரி பார்த்து மெய் மறந்து நிற்கிறாங்க. நிஜமாவே என் மேலே இந்த அளவுக்கு உயிராக இருக்கீங்களா, என்னடி கிறுக்கி மாதிரி பேசுகிற, அப்போ நைட்டு நடந்தது நமக்குள்ளே என்ன சும்மா பொம்மை கல்யாணம் நினச்சியா, சும்மா சாமான் சட்டு சிட்டு சாமான் வச்சு விளாண்டோம்னு நினச்சியா, முழுசா பொண்டாட்டி முருசனா நம்ம மாறிட்டோம், உன் உயிர் என்கிட்ட, என் உயிர் உங்ககிட்ட, நம்ம ரெண்டு பேரோட ரத்தமும் ஒன்று சேர்ந்துடுச்சு, அது புரியலையா உனக்கு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. அப்படியே இந்த தெய்வத்தின் சன்னதியில் வச்சு சொல்கிறேன் காவேரி, உன்னை நான் முழுசாக பொண்டாட்டியை ஏற்றுட்டு காலத்துக்கும் உன் கூட நான் வாழணும், அந்த பிடிச்ச கையை நான் விடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நான் உன் கூட நான் ஒன்று சேர்ந்தேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே வாயடைச்சு போய் பார்க்குறாங்க. நான் இவ்வளோ ஒன்று சேர்ந்துட்டோம், இனிமேல் நான் போவேனா அப்படின்னு நான் சொல்ல வரவே இல்லை காவேரி, அது மட்டும் தெரிஞ்சுக்கோ, நேற்று இந்த மாதிரி சம்பவம் நடக்காமே இருந்தாலும் கூட நீ என் பொண்டாட்டி தான், நான் உன் புருஷன் தான், எந்த வெண்ணிலா வந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அவள் வரட்டும், அவளுக்கு என்ன உதவி பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணுவோம், உன் மனசு போல் ஒருத்தவங்க மனசு நோகக்கூடாதுன்னு நினைக்கிற அதுதானே அப்படின்னு விஜய் சொன்ன உடனே காவேரி இருந்துட்டு ம் ம் அப்படின்னு மண்டை ஆட்டுறாங்க. நல்லா இப்போ ஆட்டு அப்படிங்கிறாங்க. என்னை பரிதவிக்க விட்டுட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிளம்பு அப்படிங்கிறாங்க. எங்கே பாஸ் அப்படிங்கிற, என்னது எங்கே வா, உன் வீட்டுக்குடி, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற பாஸ் அப்படிங்கிறாங்க. அது இனிமே காவேரி வீடு, காவேரியோட வீடு, யார் என்ன தடுத்தாலும் சரி என் வீடு கூட இல்லை இனிமே, அது உனக்கு மட்டுமே சொந்தம், தாத்தா பாட்டி நான் இந்த மூணு பேரும் உனக்கு மட்டுமே சொந்தம், இந்த மூணு பேரையும் உயிருள்ள வரைக்கும் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பியா காவேரி அப்படிங்கிற பாஸ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை இல்லை கைவிட்டுருவியா, என்னை விட்டுட்டு போயிருவியா அப்படின்னு சொன்னே வாயை பொத்திடுறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் கண்டிப்பாக உங்களை விட்டு போக மாட்டேன். அப்புறம் என்ன முழுசாக மனசு நிம்மதியாட்டியா, எதுக்கும் எந்த புயல் வந்து அடித்தாலும் என்ன இது பண்ணாலும் பூமி அப்படியே உலகம் அப்படியே என்றைக்குமே அழியாமல் நிற்கிற மாதிரி நீ அழியாமல் இருப்பியா, வானம் பூமி சூரியன் இந்த அஞ்சு பஞ்ச பூதங்கள் அந்த மாதிரி நீ என் கூட நிலச்சி நிற்பியா, அந்த அஞ்சுக்கும் என்றைக்குமே அழிவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ என் கூட இருப்பியா காவேரி அப்படிங்கிற, கண்டிப்பாக இருப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
வீட்டுக்கு வந்த கையோட எங்கேப்பா போனேன் எங்கேம்மா போனேன் அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டிலாம் கேட்குறாங்க. இல்லை தாத்தா அப்படிங்கல அப்படியே வெண்ணிலா உட்காந்துட்டு இருக்காங்க. பாவம் அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கு தெரியுமா அப்படிங்கல காவேரி பக்கத்துல உட்காராங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மறுபடியும் விஜய் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை என் காவேரி என் பொண்டாட்டி அவள் எங்கேயோ போயிட்டா தெரியுமா, அவளை நான் கூப்பிட்டு தேடி போய் அலைஞ்சு கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. அப்படி என்ன ஒன்று சொல்கிறதுன்னு சொல்ல தெரியல வெண்ணிலாவால். உன்னை பார்த்தோன்னே நான் என்னோட காதலி வந்துட்டேன்னு சொல்லிட்டு காவேரி என்னை விட்டுட்டு போயிட்டா தெரியுமா, நான் அவன் மேலே உயிராக இருக்கேன் வெண்ணிலா, அப்படி இருக்கல அவள் என்னை எப்படி விட்டுட்டு போகலாம் நீயே கேளு அப்படின்னு வெண்ணிலா பக்கமே தீர்ப்பை சொல்லி சொல்ல சொல்லிடுறாரு. வெண்ணிலானால ஒன்றுமே சொல்ல முடியலை, அப்படியே தலை சுற்றி போகுது. என்னன்னு பார்க்குறாங்க. இல்லை விஜய் நீ காவேரியா, அதெல்லாம் முடியாது, நான் உன்னை விட்டுட்டு போக முடியாது, நான் உங்கள் மேலே உயிராக இருக்கேன், நான் உங்களே தான் நினச்சிட்டு இருக்கேன், என்ன ஆனாலும் சரி உலகமே அழிஞ்சாலும் சரி நீங்கள் தான் எனக்கு புருஷன், உங்களை புருஷனாக நினச்சி தான் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் இல்லைன்னா நான் இப்போயே உயிரை விட்டுருவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படி கையை பிடிக்கிறாங்க. கையை அப்படியே படார்னு விஜய் உதறி விடுறாரு வெண்ணிலா கையை. என்ன வெண்ணிலா லூசா நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல தாத்தா வர்றாரு. ஏம்மா என்னம்மா அவன் கல்யாணம் ஆகி புருஷன் முன்னாடியே வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு வருவ, நீ பாட்டுக்கு போவ, என்ன நினச்சிட்டு இருக்க? ஐயோ நான்லாம் விட்டுட்டு போவே இல்லை. ஆ நீ போகாம தான் ஏழு வருஷம் கழிச்சு வந்திருக்கியா? ஐயோ உங்கள் மருமை இருந்துட்டு அன்பு மாமா இருக்காரே அவர் தான் எங்களை அப்படி அனுப்பிட்டாரு, அவர் சொன்னால் நீ போவியா, என்னை விட்டுட்டு போகலாமா அப்படிங்கல. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக நான் இந்த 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 ஜென்மத்தில் இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு என் பொண்டாட்டி காவேரி தான் போதுமா அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு நீ வந்து என்னை இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கணும் வாழலாம் அப்படின்னு நினைக்காத, உன்னோட பழைய விஜய் செத்து போயிட்டான், அவன் இல்லைன்னு நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க விஜய். அப்படியே தலை சுத்துது வெண்ணிலாவுக்கு, என்ன பண்ணுறதுன்னே புரியல. இல்லை எனக்கு நீங்கள் தான் வேணும், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதீங்கன்னு மறுபடியும் மறுபடியும் வந்து கட்டி பிடிக்க வர்றாங்க. ஐயோ உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி கையை அப்படியே தட்டி விடுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, என் மேலே ஈஸியாக கையை வைக்கிற அப்படின்னு வெண்ணிலா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னை தொடுறதுக்காகவும் பார்க்கறதுக்காகவும் எவ்வளோ ஆசை ஆசையாக வருவீங்க, இப்போ என்ன எப்படி பண்ணுறீங்க, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கையோட விஜய் சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ இப்படி சொல்றியே, என்னை வந்து தொடுறியே, என் கண்ணு முன்னால் என் பொண்டாட்டி காவேரி, அவளை யாராவது வந்து தொட்டா என் மனசு எப்படி இருக்கும், சுக்கு நூறாக உடஞ்சிரும், தொட்டவன் கையை வெட்டிடுவேன். ஆனால் அப்படி இருக்கல அவளோட புருஷன் நான், என்ன நீ தொடுறியே, அப்போ காவேரி மனசு எப்படி ஒடிஞ்சு போயிருக்கும், எப்படி துடிப்பா, அது உனக்கு தெரியுதா, நீனும் பொண்ணு தானே அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாங்க விஜய். ராகினி பார்க்குறாங்க, என்ன விஜய் என்ன இப்படிலாம் பாவம் இல்லையா அவளை, இங்கே பாரு நீ வாயே பேசக்கூடாது, உனக்கு கொடுக்குற குடும்பம் குறும்பி கூத்தாடிட்டு ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. என்ன எல்லாம் நல்லது பண்ணிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா, கரெக்டாக கங்கணம் கட்டிட்டு வேலை பார்த்துருக்குற, எத்தனை நாள் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கல அப்படியே மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்காங்க. இந்நேரம் வரைக்கும் இப்படி லக்கு லக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே விஜய் குட்டுப்பேன்னு சொன்னோன்னா அப்படியே அடங்கி போயிடுறாங்க. என் பொண்டாட்டியை பிரித்து எங்க என்னை விட்டு அனுப்பணும் அதுதான் உனக்கு ஆசை. இல்லை விஜய் நீங்கள் விரும்புனீங்கன்னு அஜய் சொன்னார், நான் விரும்பினா ஆயிரம் பேர் ஆயிரம் வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க தான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் விரும்பாமே இருக்கலாம், ஒரு சிலர் லவ் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலர் லவ் தோல்வியில் அடைஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து லவ் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில பிரிஞ்சிருக்கலாம். அதுக்காண்டி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் உங்களை லவ் பண்ணிட்டேன், அவன் அவள் தான் எனக்கு முக்கியம், நான் முன்னாடி லவ் பண்ணியிருந்தேன் அவன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு போயிட்டா நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்கவுங்க பிரிஞ்சு போக வேண்டியதான். அதனால தான் நான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி யாரை விரும்புகிறோம் விரும்பலை எப்படி இருந்தோங்கிறது முக்கியம் இல்லை. கல்யாணம் ஆகிட்டா ஒரு கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சேர்ந்து ஒரு சார்ந்து அவங்க உண்மையான அன்போடு வாழணும். அதுதான் முக்கியம், அதுதான் கலாச்சாரம். அது தெரிஞ்சுக்கோ ராகினி. நீ வந்து புரியாமல் இருந்துட்டு இருக்க. உனக்கு உன் புருஷனை விட்டு அருமை தெரியலை, உன் புருஷன்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிற. அதே மாதிரி தான் வெண்ணிலா, நீயும் புரிஞ்சுக்கோ, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், என் பொண்டாட்டி தான் முக்கியம், வாழ்ந்தாலும் செத்தாலும் இனிமேல் எனக்கு காவேரி தான் அப்படின்னு சொல்லையிலே காவேரி மறுபடியும் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்பாடா நீ இப்போவாது வந்து கட்டி பிடிச்சேடி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் அப்படிங்கல, பின்ன இவ்வளோ மூச்சு முட்டை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அங்கே நின்றுட்டு இருக்க, ஓடி வந்து கட்டி பிடிக்க கூடாது. அவன் ஒரு வார்த்தை என் பொண்டாட்டி முக்கியம்னு சொன்னாலே அவ ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாளுங்க. நீ என்னடானா நானே மூச்சு போகிற அளவுக்கு பேசுகிறேன், ஒன்றுமே பேசாமல் இருக்கியே என்னடா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கொஞ்சமாவது பாசம் வச்சிருக்கியே. பாஸ் என்ன பாஸ் கட்டி பிடிக்கிறேன்னு கேட்குறீங்க, அதை விட ஒரு படி மேலே போய் பாருங்க அப்படின்னு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நச்சுன்னு கிஸ் அடிச்சிடுறாங்க. பார்த்தா உதட்டுக்கு மேலே உதடு வச்சு அப்படியே வெண்ணிலா ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே துடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்படியே காவேரி அதுக்கப்புறம் இல விலகிடுறாங்க. தாத்தாலாம் இருக்கான்னு சொல்லிட்டு என் புருஷன் என் புருஷன் நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு காவேரி அடிச்சு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகினிகிட்ட போய் பார்க்குறாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, என் புருஷனை என்னை பிரிக்க பார்க்குறியா, ஓடிரு, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை எதால் அடிப்பேன்னு தெரியாது அப்படிங்கல. ஏய் என்னடி ரொம்ப பேசுகிற அப்படிங்கல பார்க்குறாங்க. அஜய் அப்படின்னு விஜய் சொன்னோன்னே கா ராகினி நீ வா, எனக்கு கண்ணம் பழுத்துரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் வெண்ணிலா பார்த்துட்டு விஜய் அப்புறம் நீ இதான் உன் முடிவா அப்படிங்கல. ஏய் நான் என்ன இவ்வளோ படித்து படித்து சொல்லிட்டு இருக்கேன், இதான் உன் முடிவான்னு கேட்டால் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் வந்து உன்னை திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் வேற ஆளாக இருந்தால் மரியாதையை வெளியே போடி அப்படின்னு சொல்லி திட்டிருப்பேன், ஆனால் நான் அப்படி சொல்ல விரும்பலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போதும் விஜய் போதும், இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்கலை அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு ஐயோ பாவம் விஜய் பாவம் அந்த பொண்ணு, ஆ நீ நிறுத்துங்க, யாரும் ஒன்றும் சொல்ல வேணாம், நான் எனக்கு அந்த ஆசிரமம் தெரியும், நானே போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நாங்களே கொண்டு போய் விட்டுறோம் அப்படிங்கல. தாத்தா சொல்கிறாரு, இல்லைம்மா நான் கொண்டாந்து விடுறேன் அப்படிங்கிறாங்க. தாத்தான்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வந்த பாதையில திரும்பி போயிட்டு இருக்காங்க வெண்ணிலா. காவேரி வாழ்க்கையை வெண்ணிலாவை அப்படி திணிச்சு காவேரி வாழ்க்கையை பிரித்து அப்படியே சந்தோஷம் அதில் குளிர்காயெல்லாம் நினச்சாங்க ராகினி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் இருந்த இடையூறுகள் எல்லாம் தடையெல்லாம் பல கடந்து இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நங்கூரம் பாய்ச்சின மாதிரி காவேரி விஜய் ஒன்று சேர போகிறாங்க. இனிமேல் அவங்க வாழ்க்கையில் அழிவுங்கிறது இல்லை, பிரிவுங்கிறது இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கா? பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.